வணக்கம். அமெரிக்கா முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த மனதை தொடும் பரிசு.
அப்படி
அமெரிக்கா முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பரிசெல்லாம் கொடுத்தார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்க தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
கடந்த
27ஆம் தேதி சென்னையிலிருந்து புறப்பட்ட stalin அவர்கள் 28ஆம் தேதி அன்று அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரத்திற்கு சென்றார்.
அங்கு
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் mk Stalin அவர்கள் நோக்கியா உள்ளிட்ட பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
முதலமைச்சர் அப்போது
தமிழகத்தில் உள்ள வாய்ப்புகள் குறித்து எடுத்துக்கூறி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குமாறு அந்த நிறுவனங்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தினார்.
அதன்
பயனாக நேற்று ஒரே நாளில் 900 கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன.
இதனைத் தொடர்ந்து
இன்றைய தினம் உலகின் நம்பர் 1 நிறுவனங்களாக கருதப்படும் மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஆப்பிள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டார்.
கூகுள், அப்போது
தொழில் தொடங்குவதற்கு மிகவும் உகந்த மாநிலமாக அனைத்து கட்டமைப்பு வசதிகளுடன் விளங்கும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு இந்த நிறுவனங்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டுக்கொண்டார்.
அதன்படி
தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்கள் அமைப்பது குறித்து கூகுள் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தானது.
இதற்கிடையே
இதுபோன்ற முன்னணி நிறுவனங்களின் முதலீட்டாளர்களை சந்திக்கும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த அதிகாரிகளுக்கு பரிசு ஒன்றையும் கொடுத்து வருகிறார்.
நினைவு
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்கும் அந்த பரிசு பொருட்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
தடம் என்று அழைக்கப்படும் பரிசு பொருட்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு கொடுத்து வருகிறார்.
தமிழ்நாட்டின்
கைவினை கலைஞர்களால் உருவான கைவினைப் பொருட்களை ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் நவீன சமுதாயத்தில் அறிமுகம் செய்வதற்கான புதிய முயற்சியை தடம் எனும் திட்டத்தின் மூலமாக கையில் எடுத்துள்ளார் முதலமைச்சர் stalin.
அந்த வகையில்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தான் சந்தித்து வரும் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு அதனை பரிசாகவும் வழங்கி வருகிறார்.
அதாவது
அந்த தடம் என்னும் பரிசு பெட்டகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் பிரபலமான வாழைநார் கூடை, டெரகோட்டா சுடுமண் குதிரை சிற்பம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கும்.
விழுப்புரத்தின் மேலும்
நீலகிரி தோடையின மக்களின் சித்திரத்தையல் சால்வை, பவானி ஜமுக்காலம் உள்ளிட்டவையும் அந்த பரிசு பெட்டகத்தில் உள்ளது.
அது மட்டுமல்லாது
பழவேற்காட்டின் பனைஸ்டான் மற்றும் கும்பகோணம் கைவினை கலைஞர்களின் தயாரிப்பான பித்தளை விளக்கு ஆகியவையும் அந்த பரிசு பெட்டகத்தில் இடம்பெற்றுள்ளன.
கைவினை கலைஞர்களை
பன்னாட்டு சந்தைகளுடன் இணைத்து தமிழ்நாட்டின் பண்பாட்டை உலகளவில் கொண்டு செல்வதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும்.
அந்த வகையில்
தற்போது அமெரிக்கா சென்றுள்ள stalin அவர்கள் தான் சந்திக்கும் விருந்தினர்களுக்கு தடம் பெட்டகத்தை பரிசாக கொடுத்து வருகிறார்.
இந்த பரிசு பெட்டகம்
அமெரிக்கா முதலீட்டாளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது.
தமிழ்நாட்டின்
பண்பாட்டை உலகளவில் கொண்டு செல்லும் வகையில் அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விருந்தினர்களுக்கு தடம் பெட்டகத்தை பரிசாக கொடுத்து வரும் இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தான் சந்திக்கும்